படம் பேர் மிளகா. போயிட்டோம். நானும் நண்டி சார் தான் ரூம்லேயே இருப்போம். நான் அவர்கிட்ட பேசுவேன், இவர் என்கிட்ட பேசுவார். அனுராக் காஷ்யப்லேருந்து அவர் தம்பிகள்லேருந்து ஹிந்தி படத்துலேருந்து இங்கிலீஷ் படத்துலேருந்து நிறையா பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வந்து நான் பேசுகிறேன் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு. அப்போ யாரோ ஒருத்தன் வந்து செல் எடுத்துகிட்டு வந்து என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறான். நான் சொன்னேன், ஒழுங்காக போயிரு, அடி வாங்க போடா, இந்த மாயாண்டி குடும்பத்தார் கிட்டனால என் கூட ஃபோட்டோ எடுக்கணும் வந்தேன் போடான்னு சொல்லி சத்தம் பண்ணிட்டேன். அவன் போனவன் இருபது பேரை கூப்பிட்டு வந்துட்டான் என்னை அடிக்கிறது. அந்த படத்தில் லூசாக நடிக்கிறாங்கடா, அவன் வந்து என்னை அடிக்கணுங்கிறான்டா, நம்ம ஊரில் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் நம்மளை அடிக்கணுங்கிறான்டா, அவனை வாடான்னு சொல்லி அவங்க ஒரு பன்னெண்டு பேர் வந்துட்டாங்க. இவருக்கு தெரிஞ்சிருச்சா, சிங்கப்புலி சார் ஏதோ சொன்னாராம் அந்த திருப்பரங்குன்றத்துலேருந்து அடிக்க வந்துட்டாங்க சார்னு. இவர் வெளியே வந்து கைலி வேஷ்டியை மடிச்சுக்கிட்டு, எவன்டா அவன், யாரா அதை, என்ன நினச்சிக்கிட்டு கத்துறாரு. அவங்க எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. சிங்கம் புலி வீட்டுக்குள்ளே தூங்குது, பயந்து போய் தூங்குது.